Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தக்காளியில் ஒரு சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, சாதம், ஆப்பம், ஊத்தப்பம், கல் தோசைன்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் ஒயிட் ரைஸ் கூடயும் சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. அதுவும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதும் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு ஒரு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகிடக்கூடாது, லைட்டாக செவந்து வரணும். லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பு இந்த மாதிரி லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கும் போது இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் கடலைப்பருப்புக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்தோம்னா போதுமானதாக இருக்கும். வரமல்லி சேர்த்துட்டு இதே ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த வரமல்லி லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வரமல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கும் போது இது கூட 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு உங்கள் சுவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பல்லு அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 4 தக்காளி அளவுக்கு சேர்க்க போகிறேன். இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரு 4 தக்காளி சேர்க்கும் போது இந்த அளவுக்கு சேர்த்தா போதுமானதாக இருக்கும். கூடவே காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், நான் 3 சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் காரம் கொஞ்சம் லைட்டாக தூக்குதலாக இருந்தால் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். இந்த மிளகாயெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்துதான் கடலைப்பருப்பு வறுத்த அதே எண்ணெயில் நல்லா பழுத்த நாட்டு தக்காளியாக 4 தக்காளி எடுத்து இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கொலைய மசிய வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா கொலைய வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் தக்காளி இருக்கிறது தெரியாமல் இந்த மாதிரி நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. உங்கள் தக்காளி புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் புளிப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்கள் தக்காளி நீங்கள் சேர்க்கிற தக்காளி நல்லா புளிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் புளி கூட சேர்க்க வேண்டாம், அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த தேங்காயும் தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தேங்காய் ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா பெரட்டி எடுத்தோம்னா போதும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக நம்ம வறுத்து செலவு பொருள் எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து வச்சுருக்கீங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா கொரகொரன்னு அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளி, தேங்காய், புளி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்தோம்னா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இட்லி தோசைக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த துவையலை உங்கள் கன்சிஸ்டன்சி தகுந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான thakkali thuvaiyal ரெடி. இது இட்லி தோசை சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள்.